நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பொது குடிமக்களுக்கு வழங்கப்படும் வட்டி விகிதங்களை விட வங்கிகள் பிக்சட் டெபாசிட் தொகையில் மூத்த குடிமக்களுக்கு அதிக வட்டி விகிதங்களை வழங்குகின்றன. இந்த வட்டி விகிதங்கள் வங்கியை பொறுத்து பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவிகிதம் முதல் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஐந்து சதவிகிதம் வரை மாறுபடும். சில பெரிய வங்கிகள் குறிப்பிட்ட காலத்திற்கு மூத்த குடிமக்களுக்கு அதிக வட்டி விகிதங்களுடன் சிறப்பு நிலையான வைப்புகளை வழங்குகின்றன. அந்த வகையில் கனரா வங்கி மூன்று கோடிக்கும் குறைவான தொகைகளுக்கு ஏழு நாட்கள் முதல் பத்து ஆண்டுகள் வரையிலான கால டெபாசிட்டுகளுக்கு நான்கு சதவிகிதம் முதல் ஏழு புள்ளி ஏழு ஐந்து சதவிகிதம் வரை வட்டி விகிதங்களை வழங்குகிறது. அதிகபட்ச வட்டி விகிதம் ஏழு புள்ளி ஏழு ஐந்து சதவிகிதம் நானூத்தி நாற்பத்தி நான்கு நாட்கள் டெபாசிட்டுக்கு வழங்கப்படுகிறது. இந்த புதிய வட்டி விகிதங்கள் ஜூன் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அமலுக்கு வந்துள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்ல ஒரு சூப்பரான திட்டம் ஒன்று இருக்கு. அதாவது நாலு நாலு நாலு, அதாவது நானூற்றி நாற்பத்தி நான்கு நாட்களுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட். இந்த திட்டத்தில் உங்களுக்கு ஏழு புள்ளி ஏழு ஐந்து சதவிகிதம் வரைக்கும் வட்டி விகிதம் கொடுத்துட்டு வராங்க. மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகி விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.